ஒரு ஒன்றை மட்டும் சொல்லி நான் இடம் சார விழைகிறேன். இந்த cuddalore மாவட்டத்திற்கு வருகை புரிந்த போது எனக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி என்னவென்று சொன்னால், என் அருமை அண்ணன் திரு எம்ஆர்கேபி அவர்களிடம் நான் சரணடைகின்றேன். அவரை விட்டால் எனக்கு ஏது கதி என்ற அளவிலே, ஏன்னா அவரை நம்பி வந்து விட்டேன். என்ன செய்யணுமோ அதை அவர்கள் செய்வார்கள். படத்துல வர மாதிரி இந்த படத்து இந்த படத்துக்கு நான் தான் கதாநாயகன், நான் தான் மாப்பிள்ளை. ஆனா அவர் போட்டிருக்கிற சட்டை அவருடையது. அவர் என்ன நினைத்தாலும் நடக்கும். அவர் வழியிலே நாங்கள் பின்பற்றுவோம். இந்த மக்களுக்காக நான் எந்நேரம் குரல் கொடுப்பேன். அவர்கள் இடுகின்ற பணியை நிச்சயமாக நான் செய்து முடிப்பேன். நம்முடைய அமைச்சர்களுடைய வழிகாட்டுதலோடு மற்றும் இங்கே கூடியிருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், நம்முடைய தலைவர்கள் அத்தனை பேருடைய ஒத்துழைப்போடு நான் உங்களுக்கு சேவை செய்து கொண்டிருப்பேன். எனக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள், உங்களுடைய பொன்னான வாக்கினை கைச்சின்னத்திலே தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டு, மேலும் உங்களுடைய பொன்னான வாக்குகளை, மேலும் அதிகப்படியான வாக்குகளை கைச்சின்னத்திற்கு பெற்று தாருங்கள் என்று உங்களுடைய பொற்பாதங்களை தொட்டு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.